கரும்பை ஒடித்தால் கசந்து போகுமா? காதலும் சதியால் பிரிந்து வாடுமா? கரும்பை ஒடித்தால் கசந்து போகுமா? காதலும் சதியால் பிரிந்து வாடுமா? இரும்பும் காந்தமும் விலகி ஓடுமா? எவருக்கும் என் மனம் இடம் தருமா? இரும்பும் காந்தமும் விலகி ஓடுமா? எவருக்கும் என் மனம் இடம் தருமா? மலரை பறித்தாய் தலையில் வைத்தாய், மனதை பறித்தாய் எங்கே வைத்தாய்?
மனதை பறித்தேன் உயிரில் வைத்தேன், உறவை பிரித்தால் எங்கே செல்வேன்? மனதை பறித்தேன் உயிரில் வைத்தேன், உறவை பிரித்தால் எங்கே செல்வேன்?